விட்டாவே ஏத்துவானே.
எங்க வந்து அடிக்கிறாங்களே இந்த பின்னுக்கு லைன்.
சமாசத்தினுடைய தலைவர் தங்கவேல் தங்கரூபன். இன்றைய தினம் இது என்ன யாழ்ப்பாணம் கிளிநொச்சி நீர் வழங்கல் மற்றும் சுகாதார திட்டத்தின் ஊடாக வடமராட்சி கிழக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்திற்கு இருபது படகுகள் முதல் கட்டமாக கையளிக்கப்பட்டது. அதிலே சங்க இன்றைய தினம் இருபது படகுகளும் மணக்காடு தொடக்கம் சுண்டிக்குளம் வரையான சங்கங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. ஆக இந்த இந்த படகின் இந்த படகினை ஐந்து வருடங்களுக்கு விற்க முடியாது. இதிலே அந்தந்த சங்கங்களுடைய பொதுச்சபை கூட்டங்களை கூட்டி சரியான பயனாளிகளை அந்தந்த சங்கங்களினுடைய பொதுச்சபை கூட்டத்தின் ஊடாக தீர்மானிக்கப்பட்டு தீர்மானிக்கப்பட்டது. அதே நேரத்திலே கடற்தொழில் உதவி பணிப்பாளர் உதவி பணிப்பாளருடைய ஆலோசனைக்கு அமைவாக அந்தந்த கிராமங் அந்தந்த சங்கங்களுடைய சங்கங்களுடைய கடற்தொழில் பரிசோதகர்களும் அந்த கூட்டத்திலே கலந்து கலந்து கொண்டு சரியான பேர் பேர் பட்டியலை நாங்கள் தெரிவு செய்து இன்றைய தினம் முதலாவது முதல் கட்டமாக இந்த படகுகளை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். தொடர்ச்சியாக இன்னும் இருபது படகுகள் நமக்கு கிடைக்கும். அதே சந்தர்ப்பத்திலே ஏனைய சங்கங்களுக்கும் இந்த இந்தியன் இழுவைப்படி மடகினால் பாதிக்கப்பட்டவர்கள், கடல் கடல் அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களையும் நாங்கள் உள்வாங்கி இந்த திட்டத்தை முழுமையாக நிறைவு செய்ய இருக்கிறோம். இரண்டாம் கட்டத்தில் சரிதான். இது இதற்குரிய படகும் நாற்பது கோஸ் இன்ஜினுமாக இன்ஜினும் தான் வழங்கப்படும். அதே நேரத்திலே அந்த இன்ஜின் வந்து எங்களுக்கு இன்னும் எங்களுடைய கைக்கு கிடைக்க இல்லை. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாளைக்குள்ள இல்லை ஒரு முப்பத்தஞ்சு நாளைக்குள்ள அந்த இன்ஜின் வந்து எங்களுக்கு கிடைச்சிடும் கிடைச்சிடும்.